ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 11 ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதம் 35. தஸ்மின் ச பகவான் ராமக ஸ்னிக்தயா பிரியய இஷ்டயா ரேமே ஸ்வராம தீராணாம் ரிஷபக சீதையா கில. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தஸ்மின் தெய்வீகமான அந்த அரண்மனையில், ச அவர், பகவான் பரமபுருஷர், ராம பகவான் ஸ்ரீராமர், ஸ்னிக்தயா அவளது நடத்தையில் எப்போதும் திருப்தியடைந்திருந்தார். பிரியயா இஷ்டயா அவரது பிரிய மனைவியான சீதையிடம், ரேமே அனுபவித்தார், ஸ்வ ஆராம இன்பம், தீரானாம் மிகச்சிறந்த மேதாவிகளின், ரிஷப தலைமையானவர், சீதையா சீதாதேவியுடன், கில உண்மையில். டிரான்ஸ்லேஷன். மிகச்சிறந்த மேதாவிகளில் தலைமையானவரும் பரமபுருஷருமாகிய பகவான் ஸ்ரீராமர் தமது இன்ப ஆற்றலாகிய சீதா தேவியுடன் அந்த அரண்மனையில் வாழ்ந்து பூரண அமைதியை அனுபவித்தார். பதம் 36. புபுஜே ச யதா காலம் காமான் தர்மம் அபீடயன் வர்ஷ பூகான் பகூன் நிரூணாம் அபித்யாதங்கிரி பல்லவக. Word by word meaning. புபுஜே அவர் அனுபவித்தார், ச கூட, யதா காலம் தேவையான காலம் வரை, காமான் எல்லா இன்பங்களையும், தர்மம் மத கோட்பாடுகளை, அபீடயன் மீறாமல், வருஷபூகான் ஆண்டு காலம், பகூன் பல, நிரூணாம் பொதுமக்களின், அபித்யாத தியானிக்கப்பட்டு, அங்கிரி பல்லவ அவரது தாமரை பாதங்கள். டிரான்ஸ்லேஷன். யாருடைய தாமரை பாதங்கள் பக்தர்களால் தியானிக்கப்படுகின்றனவோ அந்த பகவான் ஸ்ரீராமர் மத கோட்பாடுகளை மீறாமல் தேவையான கால அளவிற்கு உன்னத ஆனந்தத்தை அளிக்கக்கூடிய எல்லா பொருட்களுடனும் சுகத்தை அனுபவித்து வந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 11 ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதங்கள் 35, 36 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரைகள் இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் 9வது ஸ்கந்தத்தின் ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பை கொண்ட 11ஆம் அத்தியாயத்திற்கான பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரைகள் இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா.